ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் மஷ்ரூம் கிரேவி செய்ய போகிறோம். யூஷுவல் மெத்தட் இல்லைங்க. இன்றைக்கி வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா டேஸ்டியாக அருமையான கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு பேனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிட்டு ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம், தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து வதக்கிட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷு கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குவோங்க. வதக்கி அதை அரைச்சி பேஸ்டாக்கி வச்சுடுவோம். இதுக்கு நடுவில் வந்து நம்ம பேனில் வந்து இது ஒரு பட்டை சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் ச ஜஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்க மஷ்ரூம் வந்து ஒரு பேக்கெட் எடுத்து அதில் நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு காரம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குவோம். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பை சேர்த்துட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கொத்தமல்லி வெங்காயம் இந்த பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணிடுவோம். இது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க, அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் செம்ம மேட்சிங்காக இருக்கும். இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா வதக்கி கிரேவி கன்சிஸ்டன்சி.